மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் வந்து காலையில் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் யாருக்குமே நான் கெடுதல் நினச்சதோ கஷ்டத்தை நான் கொடுத்தது கிடையாது, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? மேசராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. சுழற்சி முறையில் வந்து பிரச்சனைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மேசராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மேசராசிக்கு முதல் மாற்றமே பார்த்திங்கன்னா இவங்க நிறைய இடத்துல வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறாங்க. ஒரு வீட்டில் மேசராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய கஷ்டம் மொத்தத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் மேசராசியை எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு தான். யமனையே எதிர்க்கக்கூடிய ராசின்னா பார்த்தீங்கன்னா அது வந்து மேசராசிக்காரங்க தான். எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்கிறவங்க. பால் எவ்வளவு தூய்மையாக இருக்கோ அதை விட தூய்மையானவங்க தான் வந்து மேசராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே கழுகு கடுகு அளவு கூட வந்து துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்ப கூட நமக்கு யாரும் உதவிக்கு வரல அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த கண்ணீரும் கவலையுமாக இருக்கிறப்ப கூட தனக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அதற்காக வந்து உதவி செஞ்சவங்க தான் வந்து மேசராசிக்காரங்க. உங்களுக்கு இனி விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மறுபடியும் ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பராசிக்கு வரப்போகிறார். சனி பகவானின் மூலம் உங்களுக்கு ஆபத்துங்கிறது மேக்சிமம் வராது. இந்த ஆண்டு உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுடைய ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த நபர்களுக்கு மறு வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டு இருக்குது. குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய சொற்களை வந்து கேட்டு வாழ்க்கையில் நல்ல உயர்வு அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அச்சுறுத்திட்டு இருந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால் வரக்கூடிய காலங்களில் வந்து நீங்க போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் இந்த ஆண்டு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு வளமாக இந்த ஆண்டு மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து மேசராசி நேயர்களுக்கு அதிகமாக கஷ்டம் இருந்திருக்கு. நீங்கள் நினைப்பீங்க மேசராசிக்கு மட்டும்தான் வந்து கடந்த காலங்களில் கஷ்டம் இருந்திருக்குதா, மற்ற ராசிக்கு இடையே இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வந்து கஷ்டங்கள் கடந்த இரண்டு வருடமாகவே வந்து அதிகமாக இருந்திருக்கு. மேசராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பத்தையும் காட்டினாலும் அவங்க ஆனால் வந்து மற்றவங்க வந்து இவங்க மேலே யாருமே வந்து அன்பையும் பாசத்தையும் காட்டுறது கிடையாது. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகுனா மட்டும்தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே இவங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல வந்து வந்து எல்லா ராசிக்காரர்களை விட மேச ராசிக்காரங்க வந்து ஒரு படி மேலே இருப்பாங்க. தன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தது அப்படின்னா அதை மற்றவங்களுக்காக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு ரூபாயாவது செலவு பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த நாள் வந்து நிம்மதியாக போகும், நிம்மதியாக வந்து தூக்கம் வரும். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையுடைய நிலை வந்து முன்னேற்றமாக போகுது. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லது நடந்திருக்காது, எல்லா தடைகளையும் சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்விலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. மேசராசி நேயர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து மூன்று பயிற்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி, ரெண்டாவது சனி பயிற்சி, மூன்றாவது வந்து ராகு பயிற்சி. இதை வச்சு தான் வந்து மூன்று கிரகங்களுடைய பலன்களை வச்சு தான் வந்து ஜோதிடம் வந்து கணக்கு வேறு சொல்கிறாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்குது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குரு பயிற்சி நடக்க இருக்குது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வந்து ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டரு. முதலாவதாக வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சியும், மே பதினான்காம் தேதி குரு பயிற்சியும், மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சியும் வந்து நடக்க இருக்குது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து மேசராசி நேயர்களுக்கு முக்கியமான அமைப்பாக வந்து இந்த ஆண்டு அமைய இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருந்து ரிஷப வீட்டுக்கு போகிறார். மே பதினான்காம் தேதி வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேசராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டத்தை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் வந்து அதிகமாகவே நடந்திருக்கு. குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கார். திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் திருமண நிலை அடைய ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர்கள்லாம் வந்து மேசராசிக்காரங்க. இந்த ஆண்டு வந்து மனதைரியம் அதிகமாக போகுது உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகம், எத்தனையோ வேதனைகளை வந்து கடந்து இந்த ஆண்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் அற்புதமான ஆண்டாக வந்து அமையப் போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக அமைய அதிக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, சொந்தக்காரங்கிட்ட சண்டை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து உங்கள் ராசிக்கு இருக்காது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து மேச ராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க. எதையுமே வந்து தைரியமாக வந்து செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையிலே இருக்காது. குறிப்பாக வந்து முன் வச்ச காலை வந்து பின் வைக்க மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இறங்கி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து மேசராசிக்காரங்க. நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது மேக்சிமம் இவங்களுக்கு தெரியாது. யார் என்ன சொன்னாலும் அப்படியே வந்து நம்புறவங்க தான். ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்க வந்து காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ளே பூந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடுவாங்க. இவங்க வந்து மனசில் தோன்றதை வந்து செய்கிறவங்க சொல்கிறவங்க மாதிரி தான் இருக்காங்க. மேசராசிக்காரங்களுக்கு தன்னோட குடும்பம், தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அப்பாவியே இருப்பாங்க. ஆனால் வந்து மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப வந்து புத்திசாலிங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க தான். ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் வந்து போகவே மாட்டாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து ஒரு ஜாப் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி எதாக இருந்தாலும் வீட்டில் வந்து நீ இத்தனை மட்டும் அட்டன் பண்ணிட்டேன், நீ வேலை கிடைக்கவா போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து தன்னோட தைரியத்தை விடாமல் எப்படியாவது போராடி அந்த வேலையை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறவங்க தான் வந்து மேக்ஸிமம் வந்து மேசராசிக்காரங்க. அவங்க முடிஞ்ச அளவு எந்த லெவலில் வந்து எஃபெக்ட் போடுறாங்களோ அது முழுக்க முழுக்க அவங்களுக்கு நூறு சதவீதம் வந்து இந்த ஆண்டு அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆக வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மேசராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வந்து அதிர்ஷ்டக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை வந்து அவ்வளோ வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்குவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு எப்படி மோசமாக இருந்துச்சோ அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது. ஜனவரி மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து மேசராசிக்காரங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருப்பது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு ஒன்றரை வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு லாபங்கிறதே வரமாட்டேங்குது, நான் வந்து பிஸ்னஸ் வந்து க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. கண்டிப்பாக ஆனதாயிருச்சு. இன்னும் ஒரு இரண்டு மாதங்களும் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் லாபம் அப்படிங்கிறது இரட்டிப்பாக வர அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால ஒரு இரண்டு மாதம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய தொழில் முன்னேற்றம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாக வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து மேசராசிக்காரங்க ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து இருந்தாலுமே ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சைடு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க. அதிகமாக வந்து கடன் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. இதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நபர்களை போட்டு கம்பேர் பண்ணுறது. அவங்க கிட்ட கார் இருக்குது, அவங்க அது வச்சுருக்காங்க, இது வச்சுருக்காங்க, நானும் என்கிட்ட எனக்கும் அது வேணும் அப்படின்னு சொல்லி அதற்காக வந்து அதிகமாக கடன் தொகையை கேட்டு வாங்கி அந்த அவங்ககிட்ட கார் இருக்குது அப்படிங்கிறக்காக நானும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டு கார் வாங்கி கடைசியில் மாதமான டியூ கட்ட முடியாமல் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து கடைசியில் வந்து நீங்கள் மாட்டிக்கிறீங்க. வீண் ஆடம்பரத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி மேச ராசிக்காரங்களை மாதிரி எந்த ராசிக்காரமே வாழ மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கிறது.